بسم الله الرحمن الرحيم. باب وداع الصاحب ووصيته عند فراقه لسفر وغيره والدعاء له وطلب الدعاء منه. இந்த பாடம் தன் நேசரை பிரியா விடைபெறுகின்ற நேரத்தில் அவருக்கு செய்யக்கூடிய உபதேசம், மேலும் ஏதாவது ஒரு பிரயாணத்தில் அவர்கள் விடைபெறுகிற போது அவர்களுக்கு சொல்லி காட்டக்கூடிய துவா மற்றும் துவாவை வேண்டிக் கொள்வது, இதனை பற்றிய பாடம். பொதுவாக இந்த தலைப்புக்கு கீழே பார்க்கும்போது மனிதர்கள் எப்போதுமே பயணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், நாம் இப்போது இங்கே இருப்பதும் கூட பயணத்தில் வழியில் ஒரு இடத்திலே ஓய்வு பெறுவதைப் போலதான். நம்முடைய வாழ்க்கை என்பது தாயிடத்திலிருந்து பிறந்தது முதல் அல்ல, ஆலமுல் அர்வாஹிலே அல்லாஹ் படைத்தது முதல் ஆரம்பமாகிவிட்டது. அந்த பயணம் ஆலமுல் அர்வாஹிலிருந்து தொடர்ந்து கருவறைக்கு வந்து அந்த தாயினுடைய கருவிலே வளர்ந்து அதன் பிறகு திரும்ப உலகத்திலே பிறந்து, எப்படி கருவிலே ஒரு பத்து மாதம் தங்கினோமோ ஓய்வெடுத்தோமோ அதே போல இந்த பூமியிலே நமக்கு வழங்கப்பட்ட அந்த இடத்திலே நாம் ஒரு முப்பது வருடம் அல்லது ஐம்பது வருடம் அல்லது எழுபது வருடம், இது மாதிரி எவ்வளவு காலங்களை அல்லாஹ் நிர்ணயம் செய்திருக்கிறானோ அவ்வளவு காலம் ஓய்வெடுக்கிறோம், அவ்வளவுதான். இங்கே தங்குவதற்காக வரவில்லை. இந்த இடம் ஏதோ வழிப்பயணத்திலே ஓய்வெடுத்து செல்லக்கூடிய ஒரு இடத்தை போல தான். ஆக ஒவ்வொரு மனிதனும் பிரயாணிகள் தான். இந்த பயணம் இதோடு முடிந்து விடுவதில்லை. மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற போது அவன் இந்த உலகத்தை விட்டு நல்லவனாக அல்லது கெட்டவனாக பிரிகிறான். அதன் பிறகு கபருடைய வாழ்க்கை, அது ஒரு பயணம். கபருடைய வாழ்க்கை அது ஆயிரம் வருடமா அல்லது ரெண்டாயிரம் வருடமா அல்லது ஐநூறு வருடமா அல்லது நூறு வருடமா நமக்கு தெரியாது. அதன் பிறகு மஹ்ஷர் பயணம். மஹ்ஷர், அந்த மஹ்ஷரிலே கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய நேரம், கேள்வி கணக்குக்காக வேண்டி நாம் காத்திருக்கக்கூடிய அந்த காலங்களே என்று சொல்லப்பட்டதைப் போல அல்லாஹ் குர்ஆனிலே இன்று ஓதப்பட்ட அந்த வசனத்திலே மிக்தாருஹு அல்ஃபசனத்தி மிம்மா தவுது, அந்த அந்த மஹ்ஷரிலே ஐம்பதாயிரம் வருடங்கள் எதிர்பார்த்திருக்க வேண்டும். ஒரு நாள் ஆயிரம் வருடங்களுக்கு சமம். மிக்தாருஹு அல்ஃபசனம். சில வசனங்களிலே மிக்தாரு ஹம்சீன அல்ஃபசனம், ஐம்பதாயிரம் வருடம் என்று சொல்லப்படுது. ஒரு நாளினுடைய அளவு, ஒரு நாள் எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த நாளினுடைய கணக்குப்படி பார்த்தா ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு சமமாக இருக்கும்.
அந்த பயணம். அதன் பிறகு ஆஹிரா, நல்லவர்களா கெட்டவர்களா, அந்த ஆஹிராவுக்கு கடந்து போகக்கூடிய ஒரு இமிகிரேஷன், அதுதான் சிராத்துல் முஸ்தகீம். அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்ற போது வயிம் மின்கும் இல்லா வாரிதுஹா கானா அலா ரப்பிக ஹத்மம் மக்தியா. உங்களிலே ஒவ்வொருவரும் வயிம் மின்கும் இல்லா வாரிதுஹா, அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்காமல் போக முடியாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், கானா அலா ரப்பிக்க ஹத்மம் மக்தியா, அல்லாஹ் விதித்த உறுதியான சட்டம் இது. யாரும் குறுக்கு வழியில போக முடியாது. அங்கெல்லாம் விஐபின்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பாலத்திலேயே கடக்கின்ற விதத்தை வைத்து அவர்கள் விஐபிகளா இல்லையா என்று தீர்மானிக்கப்படும். கண் சிமிட்டும் நேரம், மின்னல் வெட்டும் நேரம், குதிரை ஓடும் வேகம், சில பேர் மனிதர்கள் ஓடக்கூடிய வேகம், மனிதர்கள் நடந்து போகக்கூடிய வேகம், சில பேர் மனிதர்கள் தவழ்ந்து தவழ்ந்து சென்றால் எப்படி செல்வார்களோ அப்படி செல்வார்கள். இதை வைத்துதான் அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா கடந்து போகக்கூடிய பாதையில் அந்த ஆகிராவிலே அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பதை விதி விதியாக்கப்படும். கண்ணியமானவர்களே, ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை பாதையிலே சென்று கொண்டிருக்கும் போது அவர்களுடைய மைத்துனர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் தங்களுடைய வீட்டை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பின்னால் இருந்து சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோள் புஜத்தை ஆதரவோடு தொடர்கிறார் தொடர்கிறார்கள். யப்ன உமர், யப்ன உமர், இப்னு உமரே, என்ன செய்கிறாய்? பழுதுபட்ட இடத்தை நான் பழுது பார்த்து கொண்டிருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிரி சபீல். நீ இந்த உலகத்திலே வாழுகிற போது கஅன்னக கரீப், ஒரு பிரயாணியைப் போல வாழ்வாயாக. அவ் ஆபிரி சபீல், அல்லது ஒரு இடத்தை கடந்து போகின்ற வழி போக்கரை போல நீ வாழ்க்கை நடத்துவாயா. இதற்காக வேண்டி ரொம்ப நேரம் மெனக்கெடாது. எதுக்கு? கழு பழுதுபட்ட இடத்தை பக்காவா கட்டுறதுக்காக வேண்டி ரொம்ப நேரத்தை நீ என்ன செய்யாத, செலவு பண்ணாத. நீ அதை பழுது பார்க்க வேண்டிய இடம், அதை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டிய இடம் ஆஹிரா என்ற மறுமை இருக்கிறது. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தை கடந்து போறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுக்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் இந்த தலைப்புக்கு கீழே இதையெல்லாம் சொல்றோம்னு சொன்னா, பொதுவாக பிரயாணத்திலிருந்து பிரயாணத்திலே செல்லக்கூடிய ஒரு மனிதர் நம்மை விட்டு பிரிகின்ற போது அவருக்காக சொல்லக்கூடிய உபதேசம், அவருக்காக செய்யக்கூடிய துவா, அவரிடமிருந்து கேட்கக்கூடிய துவா, இதை பற்றியெல்லாம் இங்கே பேசப்பட போகிறது. இந்த தலைப்புக்கு கீழே முதல் வசனமாக என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சூரா அல் பக்ரா என்ற அத்தியாயத்திலே நூற்றி முப்பத்தி இரண்டாவது வசனம், நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனம் ஆகிய இரண்டு வசனங்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கடைசி மரண தருவாயிலே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பிரியா விடை பெற்று போகக்கூடிய நேரம். அந்த மாதிரியான பிரிவு வேற எதுவுமே கிடையாது. நேற்று கூட நம்ம சொன்னோம்ல, அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையில இருக்கும்போது தேமி தேமி அழுதார்கள். அவருடைய மகன் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார்கள். நபி அவர்கள் உங்களை பற்றி இப்படிலாம் சுப செய்தி சொல்லியிருக்காங்க, ஏன் மரண பற்றி மரணத்தை பற்றி கவலைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அம்ரு இப்னுல் ஆஸ் அவர்கள் சொன்னார்கள், நான் இதுக்காக கவலைப்பட்டேன், என் வாழ்க்கையில மூன்று கட்டங்கள் பிரிந்து சென்றன. ஒன்று நபியை வெறுத்த நேரம், அந்த நேரத்தில் நான் மூத்தா போயினா நரகவாதி. இன்னொரு கட்டம் நபியை உயிருக்கு உயிராக நேசித்த நேரம், அந்த நேரத்தில் மூத்தா போனா நேராக சொர்க்கத்துக்கு போயிருப்பேன். இப்போ நபியை விட்டு ரொம்ப தூரம் கடந்து வந்துட்டேன், நபியினுடைய வாழ்க்கையை விட்டும். அரசியல், அதே போல செல்வம், பொறுப்புகள் நிறைய வந்துருச்சு. இதுல நான் நல்லது செஞ்சனா கெட்டது செஞ்சனா என்னை அறியாமலே ஏதாவது கெட்டது வந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டுருச்சு. இப்போ நான் மூத்தா போனா நான் சொர்க்கவாதியா நரகவாதியா எனக்கு தெரியாது, அதை நினைச்சு தான் நான் அழுவுறேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான பிரியா விடை பெறக்கூடிய நேரத்தை மாதிரி ஒரு சோகமான நேரம் வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி மரணப்படுக்கையில கிடக்கக்கூடிய இடத்துக்கு நம்மெல்லாம் போயிருப்போம். யாரும் பேச மாட்டாங்க, மௌனமா இருக்கும். மனசுக்குள்ள ஆயிரம் சந்தோஷம் இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியாது, அப்படியே அமைதியா இருப்பாங்க. மனசுல சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தோணும். ஆனா அந்த மாதிரி இடங்கள்ல சோகமா முகத்தை வச்சுக்கிற வேண்டிய சூழ்நிலை வரும். காரணம் அங்க இருக்கக்கூடிய சூழல். அது மாதிரியான ஒரு சோகமான நேரம் வேற எதுவுமே கிடையாது. அந்த நேரத்தில் மரண படுக்கையிலே கிடக்கக்கூடியவர் செய்யக்கூடிய உபதேசம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது நினைத்து பாருங்கள். இதே கட்டத்தில் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். சூரத்துல் பக்கரா நூற்றி முப்பத்தி ஏழு, முப்பத் நூற்றி முப்பத்தி இரண்டு, நூற்றி முப்பத்தி மூணு ஆகிய வசனங்களை சொல்கிறான். வவஸ்ஸா பிஹா இப்ராஹீமு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கும்போது தன்னுடைய பனீஹி, தன்னுடைய மகன் இஸ்ஹாக்கையும் வயாக்கூப் தன்னுடைய பேரர் யாக்கூபையும் அழைத்து என்ன செய்கிறார்கள்? உபதேசம், மரண சாசம், மரண உபதேசம் செய்கிறார்கள். யா பனிய, என்னுடைய பிள்ளைகளே, இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன், உங்களை அல்லாஹ் மார்க்கத்திற்கென்று தேர்ந்தெடுத்திருக்கிறான். ஃபலா தமூத்துன்ன இல்லா வான்தும் முஸ்லிமூன், எனவே அதற்கு நன்றி கடனாக அல்லாஹுக்கு வழிபட்டவர்களாகவே தவிர இறந்து போய்விடாதீர்கள். அம் குந்தும் ஷுஹதா இது ஹலர யாக்கூப் அல் மௌத், அல்லது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் நேரம் நெருங்கிய போது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து சொல்கிறார்கள், இது கால லிபனீஹி மா தஅபுதூன மின் பாதி, எனக்கு பிறகு நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, எனக்கு பிறகு நீங்கள் எதை வணங்குவீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. காலு, அந்த பிள்ளைகள் சொன்னார்கள், நஅபுது இலாஹக்க வ இலாஹ ஆபாயிக்க, நிச்சயமா நீங்க உங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு நாங்கள் வணங்கப் போகிறவர் யார் என்று சொன்னால் உங்களுடைய உங்களுடைய மூதாதையர்களுடைய இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனைத்தான் நாங்கள் வணங்குவோம். அந்த மூதாதையர்கள் யார்? இப்ராஹிம், இஸ்ஹாக், இஸ்மாயில் இவர்கள். இலாஹன் வாஹிதா, ஒரே இறைவனைத்தான் நாங்கள் வணங்குவோம். வனஹ்னு லஹு முஸ்லிமூன், காலம் முழுவதும் அவனுக்கு வழிபட்டவர்களாகவே நாங்கள் இருப்போம் என்று சொன்னார்கள். இது தந்தைக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் நடக்கக்கூடிய மரண நேரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு உபதேசங்கள், பேச்சுவார்த்தைகள். ஒரு குடும்பத்தில் இது மாதிரியான நிரந்தரமான பிரி பிரியும் நேரம் வருகிற போது பெற்றோர்களாகிய அவர்கள் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய உபதேசம் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும். காரணம், அவர்கள் அப்படி இருந்தால்தான், அவர்கள் அல்லாஹ்வை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால்தான் பிள்ளைகளுக்கு இந்த உபதேசத்தை செய்ய முடியும் என்பதை விளங்க வேண்டும். எனவே விடைபெறுதல் என்பது பல கட்டங்களிலே ஏற்படலாம். இந்த பிரயாணத்தினுடைய நேரம், பிரியக்கூடிய நேரத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கு என்ன உபதேசம் செய்ய வேண்டும், அந்த உபதேசம் செய்யக்கூடிய தகுதியை நம்மிடத்திலே எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை தான் இந்த பகுதியிலே நமக்கு சொல்லத் தரப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி சீராக்கி பிரியக்கூடிய நேரத்திலும் பிள்ளைகளுக்கு அழகிய உபதேசத்தை செய்யக்கூடிய மேன்மை மக்களாக நம்மை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.